அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து நேற்று சுக்குன் பாடம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்களா? அதன் தொடர்ச்சியாக தான் அதே தான் சுக்குன் பாடம் ரெண்டு வார்த்தைக்குள்ளது. சுக்குன் வந்தால் நம்ம எப்படி இணைச்சி ஓதணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதிலேருந்து தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம இங்கே பார்த்தீங்களா, இதுவரை நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். சுக்குன் பாடம், சுக்குன் வந்தால் எப்படி ஓதுறது சொல்லிட்டு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களுக்கு நேற்று நான் சொல்லி கொடுத்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுக்குன் வந்துச்சுன்னா எப்படி அதை ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தை கூட இணைச்சி ஓதணும்னு சொல்லிட்டு பாருங்கள், பார்க்கலாம். ஃபா ஜீம் ஜபர் ஃபஜ், ஹ ஜீம் ஜபர் ஹஜ், மீம் ஜீம் ஜபர் மஜ், மீம் காஃப் ஜபர் மக், சா காஃப் ஜபர் சக், ஃபா காஃப் ஜபர் ஃபக், யா காஃப் ஜபர் யக், பா லாம் ஜபர் பல், மீம் லாம் ஜபர் மல், தா லாம் ஜபர் தொல், காஃப் லாம் ஜபர் கல், காஃப் ரா ஜபர் கர், பா ரா ஜபர் பர், நூன் ரா ஜபர் நர், ஜீம் ரா ஜபர் ஜர், ஜீம் தா ஜபர் ஜத், ஹ தா ஜபர் ஹத், மீம் தா ஜபர் மத், மீம் ஹ ஜபர் மஹ், சீன் ஹ ஜபர் சஹ், பா ஹ ஜபர் பஹ், தா ஹ ஜபர் தஹ், தா சா ஜபர் தஸ், ஹ சா ஜபர் ஹஸ், காஃப் சா ஜபர் கஸ், ஃபா சா ஜபர் ஃபஸ், ஃபா ஹ ஜபர் ஃபஹ், சீன் ஹ ஜபர் சஹ், ஷீன் ஹ ஜபர் ஷஹ், ஷீன் ஹ ஜபர் ஷஹ், துவா ஹ ஜபர் துவஹ், லுவா ஹ ஜபர் லுஹ், லாம் ஹ ஜபர் லஹ், லாம் லுவா ஜபர் லல், காஃப் லுவா ஜபர் கல், ஐன் லுவா ஜபர் அல், கைன் லுவா ஜபர் கன், கைன் துவா ஜபர் கத், ஐன் துவா ஜபர் அத், பா துவா ஜபர் பத்.
பா கைன் ஜபர் பக், ஃபா கைன் ஜபர் ஃபக், நூன் கைன் ஜபர் நகு. போதும், நம்ம இதோட முடிச்சுக்கலாம் இன்ஷல்லா. இது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சொல்லி உங்களுக்கு அப்புறம் கன்ஃபியூஷன் ஆகிடும். அதாவது கம்மி கம்மியாகவே படிக்கலாம், புரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்புறம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம படிக்கலாம். ஒரேடியாக நம்ம அதிகமாக படிக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. கம்மியாக இருந்தாலும் புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா குர்ஆன் ஓதுறதுக்கு இன்ஷல்லா உங்களுக்கு வேகமாகவே நீங்கள் ஓதக்கூடிய உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு படிங்க. புரிஞ்சிக்கிட்டால் தான் படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதே சுகுன் பாடத்தை நம்ம எப்படி எழுத்து கூட்டி படித்தோம், இப்போ நம்ம எழுத்து இல்லாமல் நம்ம அப்படியே படிக்கலாம். ஃபஜ், ஹஜ், மஜ், மக், சக், ஃபக், யக், பல், மல், தல், கல், கர், பர், நர், ஜர், ஜத், ஹத், மத், மஹ், சஹ், பஹ், தஹ், தஸ், ஹஸ், கஸ், ஃபஸ், ஃபஹ், சஹ், ஷஹ், ஷஹ், தொஹ், லஹ், லஹ், லன், கன், ஐன், கன், கத், அத், பத், பக், ஃபஹ், ஃபக், நக். போதும், நம்ம இது வரையும் பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு ஹா இப்படி தான் வரும். ஐன் கைன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இது ஐன் கைன் கைன், இது வந்து ஹா கிடையாது. நல்லா பார்த்துக்கோங்க இந்த வேர்டை. இது வந்து கைன், ஹா இல்லை. ஹாக்கும் அதாவது ஹாவுடைய வார்த்தை ஜீம் ஹா இது மூணும். அதேமாதிரி ஐனும் கைன் இதுவும் பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனாலும் நீங்கள் அதை என்ன வேர்டுன்னு சொல்லி பார்த்து படிங்க, தப்பாக படிக்காதீங்க. ஹா வந்து உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி வந்திருக்கும், எதுவும் சுளிக்காமல். இது கொஞ்சம் சுழிச்சு இருக்கும். இது இப்படி வந்துச்சுன்னா ஐன் கைன், டாட் இருந்தால் ஐன், டாட்டு சாரி டாட் இருந்துச்சுன்னா கைன், டாட் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஐன், ஐன் கைன்.
அதே மாதிரி இங்கே சுளிக்காமல் இதே மாதிரி வந்துச்சு ஒத்த இதில் இருந்துன்னா அது ஹ, புள்ளி மேலே இருந்தால் ஹ, அதே கீழே இங்கே நடுவில் இருந்துச்சுன்னா ஜீம். புரிஞ்சுக்கிட்டு படிங்க இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுக்குன் வந்துச்சுன்னா இப்படி தான் இணைச்சி படிக்கணும். ரொம்ப நம்ம பெருசாக படிக்க வேணாம் இன்ஷா அல்லாஹ். இது நாளை தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். இன்னொன்று இதை கேட்காதீங்க, எல்லாமே நம்ம ஜேர் ஜபர் பேஷ் எல்லாமே நம்ம பார்த்தோன்னா இந்த வார்த்தை எல்லாமே வெறும் ஜபராகவே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ஜபரில் தான் எல்லாமே வந்திருக்கு. அப்புறம் நீங்கள் போக போக தான் உங்களுக்கு வ அந்த ஜேர் ஜபர் வந்து மாறி மாறி வரும். இப்போ வந்து எல்லாமே ஹாலில் தான் வந்திருக்கு. அந்த வார்த்தைகள் ஹா கொடுத்து தான் கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் போக போக உங்கள் பாடம் படிக்க படிக்க உங்களுக்கு புரியும். சுக்குன் வந்தால் எப்படி படிக்கணும் இன்ஷால்லா தெரிஞ்சிட்டிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இன்ஷால்லா. நல்லபடியாக ஓதுங்க. ஓதி சீக்கிரமாக நீங்கள் குர்ஆன் எடுக்கிறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்ஷால்லா நம்ம நாளை வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.